Sathyamithran செய்திகள் வாசிப்பது மரியமிர்சி. தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி நுகர்வோர் கூட்டமைப்பின் செயற்குழு கூட்டம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் ஓட்டலில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு அமைப்பின் தலைவர் முருகன் அவர்கள் தலைமை தாங்கினார். அமைப்பின் செயலாளர் பாலகிருஷ்ணன் மற்றும் பொருளாளர் ரங்கராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருச்சி மாவட்ட செயலாளர் கார்த்திக் வரவேற்புரையாற்றினார். கூட்டத்தில் திருச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கு டாக்டர் அப்துல் கலாம் பெயரை வழங்க மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை மற்றும் திருச்சி திருவெறும்பூர் ரயில் நிலையத்தில் துரித ரயில்கள் நின்று செல்ல மத்திய அமைச்சகத்தின் அனுமதி, மாநகரம் மற்றும் புறநகர் சாலைகளில் சுற்றித் திரியும் நாய்கள், மாடுகள், பன்றிகளால் விபத்துகளை சந்திக்கும் மக்களின் குறைகளை பேரூராட்சி ஊராட்சி அலுவலர்கள், காவல்துறை ஆணையர், மாவட்ட கண்காணிப்பாளர் உதவியுடன் சீர்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தின் நிறைவில் மாநில இணைச் செயலாளர் கோவிந்தராஜ் அவர்கள் நன்றி கூறினார். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி ஸ்ரீ விநாயகா திருமண மகாலில் Lions Club, Sri Vinayaka Jewellers, Madurai Aravind கண் மருத்துவமனை மற்றும் தஞ்சை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாமை நடத்தினர். முகாமிற்கு லயன்ஸ் கிளப் தலைவர் துரையரசன் தலைமை வகித்தார். செயலாளர் RP Rajendran வரவேற்று பேசினார். பேராவூரணி வட்டாட்சியர் சுப்பிரமணியன், ஸ்ரீ விநாயகா ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் சந்திரமோகன் ஆகியோர் முகாமை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். முகாமில் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை மருத்துவ குழுவினர், அரசு நர்சிங் கல்லூரி மாணவிகள் குழு கண் நோயாளிகளை பரிசோதனை செய்தனர். இதில் 564 பேருக்கு மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. மேலும் 224 பேர் கண்புரை அறுவை சிகிச்சைக்கு தேர்வு செய்யப்பட்டு மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை செய்தியாளர் வேத குஞ்சருளன். தஞ்சாவூர் மாவட்டம் உசிலம்பட்டி RVS வேளாண்மை கல்லூரி மற்றும் திண்டுக்கல் RVS Padmavathi தோட்டக்கலை கல்லூரியின் 2017, 18 மற்றும் 19ஆம் ஆண்டு மாணவர்களுக்கான பட்டமளிப்பு விழா RVS வேளாண்மை கல்லூரி வளாகத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. வேளாண்மை கல்லூரி முதல்வர் டாக்டர் SV Krishnamurthy வரவேற்புரையாற்றி கல்வி அறிக்கை சமர்ப்பித்தார். தொடர்ந்து தோட்டக்கலை கல்லூரியின் முதல்வர் டாக்டர் S Kumar கல்வி அறிக்கையை சமர்ப்பித்தார். கல்லூரி இயக்குநர் டாக்டர் R Selvarajan பட்டமளிப்பு விழாவை துவக்கி வைத்து மாணவர்களின் எதிர்காலத்தை வடிவமைத்த இரு கல்லூரிகளின் ஆசிரியர்களையும் பாராட்டினார். திருச்சி தேசிய வாழை ஆராய்ச்சி நிலைய இயக்குநர் டாக்டர் R Selvarajan அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரத்னவேல் சுப்பிரமணியம் நினைவு தங்கப்பதக்கம் உட்பட வேளாண்மை கல்லூரியில் ஒட்டுமொத்தமாக முதலிடம் பெற்ற கோகுலவாணி, ராகுல் மற்றும் சிங்காரவேல் ஆகியோரையும், பத்மாவதி நினைவு தங்கப்பதக்கம் உட்பட ஒட்டுமொத்தமாக முதலிடம் பெற்ற நிவேதா ஸ்ரீ, காயத்ரி மற்றும் ஷர்மிளா ஆகியோரையும் பாராட்டி இரு கல்லூரிகளையும் சேர்ந்த 370 மாணவர்களில் 307 பேருக்கு பட்டச் சான்றிதழ்களை அவர் வழங்கினார். விழா ஏற்பாடுகளை வேளாண் கல்லூரி நிர்வாக அலுவலர் VK Seshagiri செய்திருந்தார். உளவியல் துறை தலைவர் டாக்டர் B Rajesh நன்றியுரை கூறினார்.
மாவீரர் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களை தூக்கிலிட்ட சங்ககிரியில் சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்களை நினைவு கூறும் வகையிலும் அவரது திருவுருவ சிலையை தமிழக அரசு நிறுவி கொங்கு மக்களின் பல நாள் கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்றும் சேலம் சங்ககிரி நினைவு தூண் முன்பு மாபெரும் கவன ஈர்ப்பு மற்றும் கையெழுத்து ஆர்ப்பாட்டம் கொங்கு வேளாள கவுண்டர் சங்கம் சார்பில் நடைபெற்றது. இதில் கொங்கு வேளாளர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு, PCR சட்டத்தில் திருத்தம், சேலம் விமான நிலையத்திற்கு தீரன் சின்னமலை பெயரை சூட்ட வேண்டும், சரபங்கா திருமணி முத்தாறு நீர் திட்டம் செயல்படுத்துதல், தமிழக ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயை பயன்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக சேலம் தாலுகா செய்தியாளர் ராஜ்குமார். பண்ணாரியம்மன் தொழில்நுட்ப கல்லூரியில் பட்டமளிப்பு விழா. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை அடுத்துள்ள பண்ணாரியம்மன் தொழில்நுட்ப கல்லூரியில் 25வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு கல்லூரி தலைவர் SP Balasubramanian தலைமை வகித்தார். விழாவிற்கு வருகை புரிந்த சிறப்பு விருந்தினர்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் ஆகிய அனைவரையும் வரவேற்று தனது உரையில் பட்டதாரிகளை பாராட்டி அவர்களின் எதிர்கால முயற்சிகளில் சிறந்து விளங்க ஊக்குவித்தார். இறுதியாக பேசிய சிறப்பு விருந்தினரான அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக் குழுவின் AICTE தலைவர் பேராசிரியர் DG Sitaram தனது எழுச்சியூட்டும் உரையில் பட்டதாரிகளை பாராட்டினார். மேலும் தேசிய கல்விக் கொள்கைக்கு NEP ஏற்ப அனுபவபூர்வமான கூட்டு மற்றும் பன்முக கற்றலை நடைமுறைப்படுத்தி வருவதற்காக கல்லூரியை பாராட்டினார். பட்டமளிப்பு விழாவில் பட்டதாரி மாணவர்களுக்கு 6 முனைவர் பட்டம், 83 முதுநிலை பட்டம், 1379 இளநிலை பட்டம் என 1468 பட்டங்கள் வழங்கி விழாவை சிறப்பித்தனர். மிக சிறந்த பட்டதாரிகளை உருவாக்கி வரும் பண்ணாரியம்மன் கல்லூரி தனது பயணத்தில் 25வது ஆண்டை நிறைவு செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சத்தியமித்ரன் செய்திக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜாம் பாஷா மற்றும் ஒளிப்பதிவாளர் சிவகுமார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் நகராட்சி வீரபாண்டியப்பட்டினம் குறிஞ்சி நகரில் குடும்பத்தினருடன் வசித்து வருபவர் பிருத்திராஜ். இவர் தூத்துக்குடி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியில் மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு தெற்கு மாவட்ட செயலாளராக பொறுப்பு வகித்து வருகிறார். இவர் தமிழக முதல்வர் மற்றும் காவல்துறை DGP ஆகியோருக்கு விடுத்த வேண்டுகோளில் கூறியுள்ளதாவது: 23/3/2025 அன்று அதிகாலை 4 மணிக்கு திருச்செந்தூர் காவல் நிலைய காவல்துறை ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர் காவலர்கள் உட்பட ஏராளமான போலீசார் எந்தவித முன்னறிவிப்பும் அழைப்பான எதுவுமின்றி தான் வெளியூரில் இருந்தபோது தனது வீட்டின் வெளிப்புற இரும்பு கதவை திறந்து வந்து அதிகார துஷ்பிரயோக செயலில் ஈடுபட்டு அத்துமீறி உடைத்து தனது வீட்டில் மனைவி மற்றும் மகன் மட்டும் தனியாக இருந்தபோது அவர்களை மிரட்டி வீட்டின் உட்புறமுள்ள கதவை திறக்க சொல்லி கதவை திறக்க கூறுவதற்கான முறையான காரணத்தை கூறாமல் என் மனைவி மற்றும் மகன் ஆகியோரை அச்சுறுத்தும் விதமாக தனி மனித உரிமையை மீறும் விதமாக மன உளைச்சலை ஏற்படுத்தி அப்பகுதி மக்கள் மத்தியில் உள்ள தனது செல்வாக்கு மரியாதையை சீர்குலைக்கும் நோக்கத்தோடும் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைக்காக திட்டமிட்டு காவல்துறை அதிகாரிகள் செயல்பட்டுள்ளனர். காரணம், தான் ஒரு பாரதிய ஜனதா கட்சியின் முக்கியமான பிரமுகராக பாரத பிரதமரின் தூய்மை இந்தியா திட்டத்தின் மூலம் திருச்செந்தூர் நகர பகுதியில் ஒவ்வொரு வார்டு பகுதிகளிலும் தூய்மை சுகாதார பணிகளை செயல்படுத்துவது, பகுதி மக்களின் குறைகள் கோரிக்கைகள் கேட்டு அவ்வப்போது அதற்கான நடவடிக்கை மூலம் மக்களுக்கு உதவி செய்து வருவதால் இதனை பொறுத்து கொள்ள முடியாத சில அரசியல் கட்சியினர் என் மீது கொண்ட காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக என்னை அச்சுறுத்தி அடக்கி ஒடுக்க நினைக்கும் விதமாக இது போன்ற காவல்துறை அதிகாரிகளை ஏவி என் மீது ஆதாரமற்ற பொய்யான குற்றச்சாட்டு வழக்கை பதிவு செய்து என்னையும் என் குடும்பத்தையும் அவமானப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தனி மனித உரிமையை பறிக்கும் நோக்கில் மனித உரிமை மீறல் செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கு தமிழக முதல்வர், தமிழக காவல்துறை டிஜிபி, மாவட்ட கண்காணிப்பாளர் ஆகியோர் சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் மீது துறை ரீதியான கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக கூறியுள்ளார்.
மக்கள் பாதுகாப்பு வந்திருக்கோம்.
கிடையாது. ஆமா,
சரி.
எங்க கடமையை நீங்க செய்ய விடாம தடுக்கீங்க.
உங்க கடமையை செய்ய விடாமலாம் நான் தடுக்கல.
ஆமா,
என்ன கேஸுன்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிங்க. வாரண்ட் இருக்கான்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிங்க.
தெரியுமே, எப்படி அவசியம் கிடையாது.
வாரண்ட் இருக்கா? வாரண்ட் இருக்கா? வாரண்ட் இருக்கா?
அப்பா வர சொல்லுங்க. உங்க அப்பாக்கு தெரியாம என்ன இருக்கு சொல்லுங்க.
நீங்க எங்க கிட்ட சொல்லுங்க.
அது உங்க அப்பா கிட்ட ஆல்ரெடி நிறைய வாட்டி சொல்லியாச்சு
அப்பாக்கு தெரியும், அப்பாக்கு தெரியும்னா நீங்க எங்க கிட்ட சொல்லுங்க.
வீட்டுக்குள்ளே அவங்களா பாட்டு வந்து நிற்காங்க. அவுத்துருக்கிற நாயை அடிக்க ட்ரை பண்ணுறாங்க.
சார். எஸ்பிஎஸ்ல பேச இன்னும் ஸ்ட்ரென்த்து வர சொல்லுங்க சார். வர சொல்லுங்க. இப்படி அரெஸ்ட் பண்ண வந்தோம், கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க சொல்லி எஸ்கே இன்னும் ஸ்ட்ரென்த்து வர சொல்லுங்க சார்.
நீங்கள் வர சொன்னீங்கன்னா இந்த சென்டருக்கு கூட்டு போவோம். இல்லை நிறைய சேர்ந்துச்சுன்னா எல்லாத்தையும் கூட்டு போக சரியா?
இன்னும் வருவாங்க, ஒரு பட்டாளியன் வருவாங்க, பின்னாடி ஃபுல்லாக ரவுண்டப் பண்ணுவாங்க, பார்த்துக்கோங்க.
வர சொல்லுங்க.
அது விடிய விடிய நாங்களும் நிற்போம்,
நின்னுக்கோங்க. நீங்க கேட்டை விட்டு வெளியில போய் நில்லுங்க.
பிரச்சனை இல்லை.
ஆ.
எங்க வீட்டு வெளியில நில்லுங்க.